Bro நம்ம எப்போதும் தளபதி தான் ப்ரோ, தளபதி தான் ப்ரோ என்றைக்குமே.
ஓகே,
எது என்னவா இருந்தாலும் துப்பாக்கியை கையில் கொடுத்ததுக்காகலாம் எடுத்து சுடலாம் முடியாது சார்.
இதை நீங்க ஒரு விஜய் ஃபேனா கரெக்ட்னு நினைக்கிறீங்களா தப்புன்னு நினைக்கிறீங்களா?
கையில் யார் ஆயுதம் கொடுத்தாலும் அவங்க எடுத்து சுற்ற முடியுமா சார்? என்னைக்கா இருந்தாலும் தளபதி தளபதி தானே. இப்போ இடையில வந்ததுக்காகலாம் உட்காந்துட்டு தளபதியெல்லாம் யாரா இருந்தாலும் சொல்றேன், தளபதி கால் தூசு கூட சிவகார்த்திகேயன் வர முடியாது. என்னவா இருந்தாலும் திருச்சியில இருந்தாலும் எங்களுக்கு அன்னையிலேருந்தே விஜய் தான் எங்க அண்ணன். அதனால என்னைக்கும் எங்க இளைய தளபதி தான் எங்களுக்கு, என்னைக்கும் விஜய் தளபதி தான் எங்க அண்ணன் தான் எப்போதுமே.
இப்போ வந்து அடுத்த சிவகார்த்திகேயன், அதாவது அடுத்த தளபதி நம்ம சிவகார்த்திகேயன் தான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. அதுக்காகவே இந்த படத்தை போட்டிக்கு ரிலீஸ் பண்றாரு அப்படின்றாங்க.
அண்ணா அதெல்லாம் கிரிஞ்சு பண்றாங்கண்ணா, கிரிஞ்சு பண்ணிட்டு அலையிறாங்கண்ணா. அடுத்த தளபதின்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா?
நாங்க நம்ப மாட்டோம் ஃபேன்ஸ், நீங்க சொல்லுங்க.
என்னைக்குமே என்னைக்குமே எங்க தளபதி தானா, அவர் அடிச்சுக்க இங்க யாருமே கிடையாது. எங்க அண்ணன் இறங்குனா சும்மா பட்டாசு பறக்கும். மெர்சல் படம் பார்த்திருக்கீங்களா? சும்மா பொறி கிளம்புச்சா அது மாதிரி தானே சிவகார்த்திகேயன்லாம் இறங்குனா என்னன்னா ஏதோ ஒரு சோசியல் மீடியால யாரோ இறந்து போயிட்டான்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு ஹிஸ்டரியை வச்சு தான் இந்த படம் பராசக்தி எடுத்திருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காகலாம் விஜய் அண்ணா விட்டு கொடுக்க மாட்டேன். இதெல்லாம் லாஸ்ட் படம் வேற, தேட்டரே கிழிஞ்சிரும், ஸ்க்ரீன் எப்படி இருந்தாலும் தெரிச்சிரும்னு நினைக்கிறேன். எங்க அண்ணன் தான் வருவாரு, எங்க அண்ணன் தான் பட்டையை கிளப்புவாரு. சிவகார்த்திகேயன்ல அப்புறம் தான். என்னவா இருந்தாலும் திருச்சியா இருந்தாலும் தளபதிக்கு தான் முதல் ஃபேன், அப்புறம் தான் எங்க அண்ணன். வளர்த்து விட்டவங்களுக்காகலாம் உட்காந்து ஆடக்கூடாதுண்ணே, துப்பாக்கியை கையில கொடுத்ததுக்காகலாம் எடுத்து ஏந்தக்கூடாதுண்ணே.
உங்களுக்கு நம்ம தளபதி விஜயோட ஜனநாயகன் படமும் சிவகார்த்திகேயனோட பராசக்தி படமும் வருது. எந்த படத்துக்கு முதல்ல போவீங்க?
ஜனநாயகன் தான் சார் போவேன்.
ஏ சிஸ்டர்,
சார் அவர் வந்து எங்கள் தளபதி தீவிர ரசிகர் நாங்கள். எங்கள் அண்ணன் அது இல்லாமல், அதனால் நாங்கள் அவர் படத்துக்கு போவோம்.
ஜனநாயகன் தளபதி படம் தானே, அண்ணன் படம் தானே, ஜனநாயகன் தளபதி படம் தானே முதல்ல பார்ப்பேன்.
ஏன் ப்ரோ எவ்வளோ எதிர்பார்க்குறீங்க இந்த படத்தை?
நம்ம கடைசி படம், அவர் பாவம் நல்லா நடிப்பார், என்னோட அண்ணன். அதனால அவர் படம் தான் கடைசி படம் தான் பார்ப்பேன். அதான் நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும். வேற
நிறைய பேர் வந்து சிவகார்த்திகேயன் வந்து தளபதி விஜய் வேணும்னே போட்டியா நினைச்சு இந்த படத்தை ரிலீஸ் பண்றாரு அப்படின்னு சொல்றாங்க.
அது அது என்ன சொல்றதுன்னா, அவர் அது சிவகார்த்திகேயனால இல்லை, வேற சிவகார்த்திகேயன் விஜய் அண்ணனா தான் நினைக்கிறாரு. அது ரீசனாக இருக்காது. சிவகார்த்திகேயன் சிவகார்த்திகேயனுக்கே அதுக்கே ஒரு சங்கட்டமாக தான் இருக்கும். அது காரணம் அந்த ஏதாவது விஜய்னு டான் பிக்சர் இதனால தான் இருக்கும். மற்றபடி சிவகார்த்திகேயன் எதுக்கு அவர் அண்ணன் கடைசி படம், அவர் தான் துப்பாக்கியை கொடுத்தவர். பட் அவரே நம்ம திருப்பி இது பண்ணக்கூடாதுன்ற ரீசனுக்காக. பட் அதனால அவர் காரணம் கிடையாது, சிவகார்த்திகேயன் கிடையாது, அவருக்கும் ஒரு சங்கடம் இருக்கும். பட் அது இல்லை, டான் பிக்சர் இது மாதிரி யார் சன் பிக்சர் இல்லை, அவர் பேர் என்ன, ரெட் ஜெயின், இது இந்த பிரச்சனை தான், மற்றபடி வேற எதுவும் இல்லை. அவங்க தான் காரணம், மற்றபடி அவருக்கு சங்கடம் தான்.